அண்மை செய்தி, வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் சென்னைக்கு தெற்கில் 330 கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது நிலை கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேதாரண்யத்திற்கு கிழக்கு தென்கிழக்கில் 90 கிலோமீட்டர் தொலைவிலும் காரைக்காலுக்கு 120 கிலோமீட்டர் தொலைவிலும் தற்பொழுது டித்வா புயல் மையம் கொண்டு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வட இலங்கை கடலோர பகுதியில் நிலை வரக்கூடிய டிட்வா புயல் என்பது வடக்கு திசையில் நகர்ந்து தற்பொழுது இன்று பிற்பகல் 2:30 மணி அளவில் தேவாரண்யத்திற்கு கிழக்கே தென்கிழக்கு 90 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல காரைக்காலுக்கு தென்கிழக்கே 120 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தெற்கு தென்கிழக்கு 220 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல சென்னைக்கு தெற்கு 330 கிலோமீட்டர் தொலைவிலும் தற்பொழுது அது நிலை கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நாளை அதிகாலை வடதமிழகம், புதுவை மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு அருகே உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை வந்தடையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி வடக்கு வடக்கு திசையை நோக்கி நகரும் பொழுது வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடற்கரை ஒட்டி இது நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், இன்று நள்ளிரவு முதலாக 60 கிலோமீட்டர் தொலைவில் காற்று வீசக்கூடும் என்றும், நாளை முதலாக 50 கிலோமீட்டர் வேகத்திலும், அதே போல நாளை மறுநாள் மாலை 5 மணி அளவில் 25 கிலோமீட்டர் தொலைவில் இந்த காற்று என்பது வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சென்னைக்கு அதே போல புதுவை மற்றும் தெற்கு ஆந்திரா கடற்கரை ஒட்டி நகர்ந்து அதற்கு பிறகாக வடதமிழகம் மற்றும் புதுச்சேரி கடற்கரை ஒட்டி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று நள்ளிரவு 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று என்பது வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.